பல்பு வாங்க போனேன், ஒரு பாட்டில் வாங்கி வந்தேன். பல்பு வாங்க போனேன், ஒரு போக்கஸ் வாங்கி வந்தேன். பல்பு அங்க இல்லை, ஒரு போக்கஸ் வாங்கி வந்தேன். பல்பு வாங்க போனேன், ஒரு போக்கஸ் வாங்கி வந்தேன்.
பல்பு வாங்க போனே ஒரு போக்கத் வாங்கி வந்தேன்.
பல்பு வாங்க போனேன், ஒரு போக்கஸ் வாங்கி வந்தேன்.
பல்பு வாங்கவில்லை.
பல்பு அங்க இல்லை, ஒரு போக்கஸ் வாங்கி வந்தேன். பல்பு வாங்க போனேன், பல்பு வாங்க போனேன்.
ஏண்டா நல்லா ஆடிக்கிட்டு இருந்ததை கெடுத்து குட்டியை சோறு ஆக்கி விட்டு பழுப்பு அங்க போனேன், மைத்த புடுங்க போனேன்.
பழுப்பாங்க போனேன்.
நான் என்னங்க செய்வேன்?
ஓட்டேன்னா உன் குண்டு பழுப்பு தெரிச்சு போவான். டேய்
சரிங்க சரிங்க. லூப் லைட்டு.
டேய் டேய் டேய், உன்கிட்ட பல்பே இல்லை. அது முத வந்து டியூப் லைட், அது ஃபோக்கஸ்.
ஆமாங்க, நான் பெரிய ஏங்க, நான் எம்எம்எஸ் டியூப்லைட் கம்பெனில வேலை பாக்குறீங்க.
பல்புனா உருண்டையா இருக்குப்பா. ஓ
டேய், அது ஏன் மைக் செட்ரா?
அதாங்க எங்க கம்பெனி.
தம்பி, நீங்க டியூப் லைட்டுங்கிறது சரி, எங்க வேலை பார்க்குறீங்க?
அதான் தாங்க சொல்றேன், எம்எம்எஸ் எம்எம்எஸ்.
ரைட்டு, எம்எம்எஸ்ல வேலை பார்க்குறீங்க. நீங்க டியூப் லைட்டு எங்க வேலை பார்க்குறீங்க?
ஆமா, வேலை பார்க்கறது இங்கதாங்க. உள்ளூர்ல ஒரு திருவிழான்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
என்னைக்கு உன்னை மைக் செட்ல வேலைக்கு சேர்த்தனா இன்னமும் சும்மா இருக்கிறேடியா.
அன்னையில இருந்து அன்னைக்கெல்லாம் பார்த்தா ஒரு நாள் சாப்பாடு வேண்டாம் சொல்லிட்டு போயிட்டாப்புல. நான் சாப்பாடு வேண்டாம் அங்க போய் சப்பு சம்பளம் எடுத்து கிடக்காப்புல. லூப்பு லைட்டு, குண்டு ஓல் பழுப்பு,
துணி கத்தப்படாது.
கொண்டு பல்பா
குண்டு பழுப்பு, சீரி ஓல் லைட்டு, பழுப்பு, குண்டு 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 பழுப்பு, குண்டு பழுப்பு, tip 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 light, tip light.
வெள்ள பூண்டு
அரைக்கீரை யாரு பாரு,
என்னடா அது? ஆறாது ஏழ
இது யாராவது ஆளு
ஒரு ஊர்ல கூட்டம் போட்டு நல்ல பபன் டான்ஸ் போடுறோம்னா கீரை விற்கிற விலையும் டியூப் லைட் விற்கிறவனையும் கூட்டம் வந்தா நாடகம்.
லூப்பு லைட்டு,
அரைக்கீரை வளக்கீரை.
லூப்பு லைட்டு, குண்டு ஓலு பழுப்பு,
நான் சொன்னா இங்க வா,
குண்டு பழுப்பு,
அங்க வா. அது மயிறு, அது கீழே வை பஸ்.
குண்டு ஓலு பழுப்பு.
வாய் மூடு, வாய் மூடு.
ஏமா நான் பாட்டுக்கு வியாபாரம் பார்க்க வந்து
இரு, நான் பார்த்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். என்ன வந்து என்ன வியாபாரத்தை தடுக்கிறியா?
ஏங்க நான்
என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல?
இந்த வாருமா, ஒரு வியாபாரியா வந்து தேவையில்லாம நீ கெடுத்துக்கிட்டு இருக்க.
யாரு கெடுத்துக்கிட்டு இருக்கா? யாரு பத்தி யாரு கெடுத்துக்கிட்டு இருக்கா?
நான் வந்து தலை சிறந்த பெரிய லேபிளைட் வியாபாரி. தலை சிறந்த வியாபாரி.
ஏன் மாவனே பூதியாடா வைக்கிறியாமா?
அடிங்க, நீங்க தானே கண்டுபிடிச்சீங்க.
அந்த ஒரு நிமிஷத்துல நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
ஆமா, நீ பப்புனா இருந்தா தகட்டி தள்ளிடுவா அப்படியே.
இந்த வட்டாரத்திலே 50 செண்டுகளை கீரை விதைத்து, கீரை விதைகளை காரியாபட்டியிலே வாங்கி வந்து கீரை விதைத்து பிரபல கீரை வியாபாரி பேர் என்னம்மா? சிந்துஜா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக அரைக்கீரை சிறுகீரை ஒத்துக்க.
அரைக்கிற வியாபாரி.
அரைக்கிற முளைக்கிற
காத்து சிலு சிலுன்னு அடிக்குதே. என்னை பாராட்டி பொன்னாடையை போட்டு ஊக்குவிப்பதற்கும் விழா கமிட்டிகளுக்கும் மிக்க நன்றி.
உன் பக்கம் நல்லா காத்தடிக்குதுடா.
பொம்பளை கை தட்டுற இன்ன வரைக்கும் நான் ரெண்டு பேசுறேன், கை தட்டினியா? பொழந்துடி பொழந்து உங்களை யூடியூப் வர ஓடுது.
இங்க பாரு மாப்பிள்ள, நீ வந்து பேசுறப்ப முன்னாடி இருந்த யாராவது சிரிச்சாங்களா?
சீ,
இப்ப பாரு முகம் மலர்ந்த முகமா இருக்கு.
பொம்பளை இப்படி
மூஞ்ச பார்த்து நல்லா டிஸ்ட்ரி பொம்மை மாதிரி.
வேண்டாம் ப்ரோ, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை ப்ரோ. பொம்பளை சோக்கு தேவையில்லை ப்ரோ. பொம்பளை சோக்கு நோ.
சரி, அப்ப நீயாவது வந்து கம்பெனி விடு.
எலும்பு தட்டுப்படும் பரவாயில்லையா?
இங்க பாரு,
ஆனா இந்த முகரை நீ கம்பெனி கொடுக்க சொல்ற மாதிரி இப்ப நீ
நான் துணி வச்சு
ஆனா
இதை விட மோசமான முறையெல்லாம் வச்சிருந்தேன்
எதுல
ஆனா ஆனா பாத்துட்டேன். நான் வந்து பேசுறப்ப அந்த ஆல் ரவுண்டுக்காரு பேச மாட்டேன்ட்டாப்புல. பொம்பளை பேசுற பொழந்துடி பொழந்து
மாப்பிள்ள. நீங்க பொழந்தாத்தே எனக்கு ரொம்ப தோதா இருக்கும்.
தேவையில்லாம பண்ணக்கூடாது.
இங்க பாருங்க,
எங்க இங்க வருமா?
மாப்பிள்ள மாப்பிள்ள நீங்க பேசும்போது நான் பேசல, அந்த பிள்ளை பேசும்போது பேசுனேன்.
நான் வந்து நல்ல வியாபாரி.
என்ன காரணம் தெரியும்?
ஏன்
தன்னை அறியாம இங்க இருந்து அப்படியே
வந்துருச்சு.
அருமில்ல 2026க்கு ரெடி பண்றீங்க. உன் நரம்ப கட் பண்ணி முடியும், கட் பண்ணி மதுரை சங்கத்துல விட்டு தேவை.
இங்க பாருங்க, நீங்க எங்க இருந்து வரீங்க?
ஏமா நான் வந்து எங்க பெரிய வியாபாரிங்க. நான் வந்து புண்டல்ல இருந்து வந்திருக்கேன்.
என்ன இருந்து வந்த?
லண்டன்ல இருந்து வந்திருக்கேன்.
இங்க பாருங்க, இங்கிட்டு பார்த்து பேசுங்க. நான் இங்கிட்டு இருக்கிறேன், நான் அங்கிட்டு இருக்கிறேன், புரியுதா? லண்டன்ல இங்க யாரை பத்தி ஊருக்கு பார்க்க வந்துச்சு?
எங்க எங்க வேலைக்கு வந்திருக்கேன்.
வேலைக்கு வேலை நீ பாட்டு பார்க்க வேண்டியதானே?
ஆமா, திருவிழா நேரம், திருவிழா டைம் என்ன சொன்னாங்க இங்க வந்து டேய், இந்த ஆல்ரவுண்டுக்காரர் இந்த டான்ஸுக்காரப்பிளுக்கு ரொம்ப கம்பெனி கொடுக்குறாப்புலையா?
ஏன் வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய் சீ,
என்ன உனக்கு பிடிக்கலைன்னா ஒதுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏப்பா
ஏ
அதுல உனக்கு என்ன அவ்வளவு பொறாம?
எனக்கு லேசா ஏரியா. நானே முத கதை நான் தானே.
அப்ப குனி கத்தக்கூடாது.
ஒரு நிமிஷம்.
ஏமா தேவையில்லாம ஏவாரத்தடிங்க.
அவன் வேற ஓரமா ஆயிட்டா கண்டடத்துல குத்தி விட போகுது.
ஏங்க
ஆமாங்க,
டேய் கொஞ்சம். டேய் பாப்பா, டேய் டேய்
முதல்ல ஒண்ணு மாமா இங்க இங்கிட்டு வா, இங்க
நான் வரேன். ஏய் வாங்க
மாமா.
டேய்
மேடம், இங்க வாழ.
ஏய் இரு.
நான் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம கெடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தண்டிடா லைன் தம்பி லைன் கொடுக்குறான் பாரு.
ஐயா உப்பு கருவாடு.
எரியுதான் பாருங்க.
டேய்
என்னடா ரொம்ப ஓர பேசிட்டு இருக்க? என்ன என்ன ரொம்ப ஓர பேசிட்டு
ரொம்ப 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 ஓவரா பேசுடி. மொத்த புண்டா மாலை, மொத்த புண்டா மாலை.
அட கண்டாரி மனே.
நீங்க என்ன கேட்டா என்ன நோத்தாம நீ எங்க இருந்து வந்துகிட்டு யாரை பார்த்து ஏண்டா
ஏண்டி உங்க ஓத்தா போட்டு கொப்பை வெள்ளை அடிக்க.
ஏண்டா தும்மே?
அடிங்க.
போடுறா போடுறா போடுறா.
அடிங்க.
போடுறா போடுறா.
விடுறதில்ல எதையும்.
மாப்பிள்ள நீ என்ன மாப்பிள்ள கம்பி இம்பியெல்லாம் முடிச்சு? ஐயோ என் மாப்பிள்ள வெறி ஆயிட்டேன்.
எல்லாம் விடுறதில்ல.
இதெல்லாம் ஒரு ஆள் நல்லா டிசி ஓனாய் மாதிரி இருந்துட்டு வேணா பேச்சு பேசியிருக்கான்டா என்ன?
தூமையை குடிக்கணும் கேளு.
மாப்பிள மாப்பிள முடி அவுத்து விட்றா, நேரம் வந்துருச்சு.
ஒன்னே நான்
சடா முடி அவுத்து விட்றா.
அடி, யார் முடிய பிடிக்கிற? இப்ப பாரு, கொண்டா. ஆனா அம்மைக்கே ஒண்ணு சொல்றேன், என் போட்டா ஒண்ணு இந்த அண்ணன்ட்ட பாண்டி அண்ணன்ட்ட வாங்கிக்கங்க, நல்லா இருப்பீங்க. ஏன்னா புது வீடு கட்டினீங்கன்னா முன்னாடி மாட்டிக்கங்க, பில்லி சூனியம் காத்து எதுவுமே வராது.
ஏய்
உங்க வீட்டுக்கு சொந்தக்காரர் கூட வர மாட்டேன்.
ஏங்க மாப்பிள்ள புது வீடு கட்டினா உங்க போட்டாவை மாட்டலாம், புது பொண்டாட்டி கட்டினா எதுல மாட்டுறது?
ஆமா, புது பொண்டாட்டி கட்டினா பொச்சுல மாட்டு போய்.
ஏங்க இது உங்க ஒரிஜினல் முடியா? உங்க ஒரிஜினல் முடியா?
ஆமா, அப்புறம் என்ன டூப்ளிகேட்டா?
இப்ப என்னோட பாத்தீங்களா?
உன் முடி என்னடி ஒட்டு முடி வச்சுக்கிட்டு மயிறு. நான் ஒரிஜினல் முடிக்கு நான் என்ன பாடுபடுவேன்? நான் ஒட்டு முடி வச்சிருக்க பொம்பளை என்ன வச்சு வைக்கிறா?
அட்ரா அட்ரா போடுறா.
நல்லா அடிக்கிறீல்ல.
எங்கிட்ட ட்ரைனிங் எடுத்திருக்கடா.
எது வாத்தியார் நீங்க தானே மாமா?
ஏ மாமாட்டையாடா அன்னைக்கு அந்த பிள்ளை அனுப்பிச்சு விட்டா.
அப்புறம் நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க. ஆமா, அந்த அனுப்பிச்சு விட்டுரு, நீங்க வாட்டுக்கு செவனேண்டு போயிட்டீங்க.
நான் என்ன பண்றது, வீட்டுல போன் பண்ணிட்டாங்க.
அந்த பிள்ளை காசு கூட கேக்குது.
மாப்பிள்ள இந்த பிள்ளை இன்னைக்கு 100 ரூபா விட வாங்கிக்க, எப்படியா லைன் பண்ணி விடுறா.
பாத்தீங்களா? ஐயோ, உண்மைக்கே காலைல நம்பர் கொடுத்துறேன், வாங்கிக்கோங்க. எங்க உண்மைக்கேங்க இந்த உண்மைக்கே நான் இந்த இதுக்காண்டி இந்த வேலைக்கு
ம்
நமக்கு அந்த பண்ணாங்கொம்பு நம்பரை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
வந்தேன் தெரியுமா? பன்னாங்கொம்பு நம்பர் தரமாட்டேன், சாரி ப்ரோ, 8 நம்பர் மாத்தி போட்டீங்க.
என்ன மாப்பிள்ள நைஸ் கேலா இருக்காம்ல.
அடடா, கேளுனாலும் கேளு, அப்படியேப்பட்ட கேளு. நானு அந்த பிள்ளைகிட்ட கேட்டுதான் பாக்குறேன், என்னைக்கெல்லாம் கல்யாணம் முடிப்போம்ன்றேன். புள்ள சீன்ற புள்ள.
Wow nice.
ஆமா எங்க உண்மைக்கே நான் எத்தனையோ டான்சரை பார்த்திருக்கியா, ஆனா போட்டா இந்த பிள்ளைய போடணுமியா, இந்த பிள்ளைய போடணுமியா, போடணுமியா.
உன்னை ஆள் வச்சு உன்னை நான் போட்டுறேன் பாத்துக்க, உனக்கு மரியாதை அவ்வளவுதான்.
டேய் இங்க இருடா மாப்பிள.
பாத்தல?
ஏய் இருமா, மைக்கு போடா. அது யார் தெரியுமா? என் மக சொல்றா.
உங்க மகளா?
என் மக கிட்ட பேசுறதுக்கோ ஆடுறதுக்கோ உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
ஏங்க சைக்கிள்.